வணக்கம். இன்று வெகுளாமை அதிகாரத்தின் இறுதி குறளுக்கு நாம் செல்ல இருக்கிறோம். சரி, இது வரைக்கும் நல்லா பார்த்தோம். கோவப்படாத, அமைதியாயிரு, பொறுமையாயிரு, எல்லா காரியங்களும் உனக்கு விரைவாக நடக்கும், உனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் எல்லாமே சொன்னார். நாமளும் பொறுமையாக கேட்டுக்கிட்டோம் இல்லையா? பிடிச்சதோ பிடிக்கலையோ சொல்கிறத காதில் கொஞ்சமாவது வாங்கிப்போம் இல்லையா? இப்போது இறுதி குறளில் என்ன சொல்கிற? இறந்தார் இறந்தாரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. அளவு கடந்த கோபம், அந்த கோபத்தை என்னால் நிறுத்தவே முடியாது, எதுக்கெடுத்தாலும் கோபப்படுவேன். அப்படி இருந்தால் அவர்கள் இறந்தவர்களுக்கு ஒப்பானவர்கள். எப்போ பார்த்தாலும் கோபம்தான் எனக்கு கையில் இருக்கும், என்னுடைய ஆயுதமே அதுதான், அதை வச்சு தான் நான் பொழப்பியே நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்து எல்லாரும் மிரள்றாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எந்நேரமும் அந்த சினத்தை தன் கைவசப்படுத்தி கொண்டு ஒருவன் இருந்தால் அவன் மனுஷனே இல்லை, இறந்தவனுக்கு சமம் என்று சொல்லுகிறார். மாறாக சினத்தை விட்டவன், சினமே கொள்ளாமல் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னான், அவன் துறந்தவர்கள் தவசிகளுக்கு ஒப்பானவன், தவம் புரியும் முனிவர்களுக்கு ஒப்பானவன். துறந்தார் துறந்தார் துணை அப்படின்னு சொல்றார். ஆக கோபம் என்ற குணம் நாம் கைவசப்படுத்தி எப்பயும் அதையே தான் வச்சுக்கிட்டு இருப்போம் நம்மளோட கூடவே அப்படின்னு சொன்னால் நாம் மனிதர்கள் அல்ல, இறந்தவர்களுக்கு ஒப்பானவர்கள். ஆனால் கோபத்தை விடுத்து நல்ல முறையில் இனிமையாக மற்றவர்களோடு பழகி நாம் வந்தால் நாம் துறந்தார் என்று சொல்லப்படக்கூடிய தவசிகளைப் போல அந்த இடத்திற்கு நாம் சென்று விடுகிறோம் என்பதை வள்ளுவர் மிக அழகாக எளிமையாக இந்த குறள் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகிறார். நன்றியோடு இந்த அதிகாரத்தை நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த அதிகாரத்தில் நாம் அனைவரும் சந்திக்கலாம். நன்றி.